தான் என்ன செஞ்சோன்றதே இவருக்கு மறந்துருச்சு. யோசிச்சு பாருங்க. அப்போ வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னு தான் நம்ம சந்தேகிக்க வேண்டியதா இருக்கு. சரியா? அதாவது தான் என்ன செஞ்சோம், இதுக்கு முன்னாடி தான் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு மறக்குது அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு அர்த்தம். சரியா? மனநிலை தொடர்பான ஒரு நோய் இருக்கு, ஸ்டேபிளா இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா மெடிக்கல் டைம்ல எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய மனநிலை அப்படின்றது ஒரு ஸ்டேபிளா இல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா அதே பழனி ஆண்டவரனுடைய அந்த கல்லூரி இருக்கு இல்லையா, அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கு இல்லையா, அதுக்கு 2017ஆம் ஆண்டு ஒரு நிர்வாக கட்டிடத்தையும் திறந்து வச்சு ஒரு பெரிய கல்வெட்டையும் வச்சிருக்கிறார். யாரு? இதே எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மத்தவங்க அதாவது தன்னுடைய கட்சி வரலாறும் தெரியல, தன்னுடைய கட்சி ஆட்சியில இருக்கும்போது முந்தைய ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கறதும் அவருக்கு தெரியல, தான் என்ன செஞ்சோன்றதும் அவருக்கு தெரியல. அப்போ இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை எங்க இருந்து வருது அப்படின்னா அவருக்கு அவரே உருவாக்கி கொண்டதுதான். ஏன்னா அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இன்னைக்கு பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே சின்ன பிள்ளைங்க உட்பட எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி. எந்த அளவுக்குன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பேசுகின்ற ஸ்கிரிப்டே வந்து நாக்பூர்ல இருந்து எழுதி அனுப்புறாங்களோ, தமிழ்நாடு பாஜக எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்ட் அவர் பேசுறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கிற செய்தி. ஏன்னா இதுவரைக்கும் பாஜக தான் பேசிட்டு இருந்தாங்க, கோயில் நிலத்தை சொத்தை எடுத்து எப்படி நீங்க கல்லூரி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது என்னன்னா இது இந்தியா முழுமைக்குமே இது இருக்கு, இந்தியா முழுமைக்குமே இருக்கு. ஆந்திராவுல திருப்பதி தேவஸ்தானம் பாஜகவினுடைய கூட்டணியில், ஒன்றிய பாஜக ஆட்சியில் கூட்டணியில இருக்கிற திரு சந்திரபாபு நாயுடு தான் அங்க முதலமைச்சரா இருக்கிறாரு. அங்க இருக்கிற திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பாக நிறைய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அவங்க திருப்பதியில மட்டும் நடத்தல, டெல்லியில ஒரு கல்லூரி நடத்துது அந்த தேவஸ்தானம். அப்ப திருப்பதியில இருக்கிற பணத்தை மக்கள் திருப்பதியில கொண்டு போய் உண்டியல்ல போடுற பணத்தை, பக்தர்கள் போடுற பணத்தை எடுத்து நீங்க டெல்லியில காலேஜ் ஆரம்பிக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற கோயில்களினுடைய பணத்தை எடுத்து அதுல இருக்கிற வருமானத்தை, உபரி வருமானத்தை எடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்துவது நியாயமான்னு சொல்லிட்டு அதே பாஜக காரங்க கேட்கிற கேள்விய கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, இன்னும் சொல்ல போனால் நெஞ்சில் கொஞ்சம் கூட பயம் இல்லாம இந்த எடப்பாடி கேட்கிறாருன்னு சொன்னா அவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதி இல்லாதவராக 100க்கு 100% மாறிட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அதாவது ஒரு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்றது பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய கொட்டேஷன் சொல்றாங்கல்ல. அப்போ அந்த ஏழைகளினுடைய கல்விக்காக, அந்த ஏழை மக்களினுடைய கல்விக்காக, அந்த ஏழை மக்களினுடைய முகத்தில் புன்னகையை வரவழைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு கல்வியை கொடுப்பதற்கு அந்த இறைவனுடைய காசுல இருந்து, இறைவனுடைய காசுலையும் வச்சுக்கோங்க உங்க நம்பிக்கைப்படியே, அந்த இறைவனுடைய காசுல இருந்து கொஞ்சம் தள்ளி கொடுத்தா என்ன தப்பு?
இது அந்த பக்தர்களே கூட மனமும் வந்து ஏத்துக்குவாங்க, அவங்களே கொண்டாடுவாங்க. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த மாதிரி கோயில் பணத்துல இருந்து நீங்க கல்லூரி நடத்தக்கூடாது, அது நியாயமானு கேட்ட அந்த ஒரு கருத்தை எதிர்த்து கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு வந்து சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கல்லூரி, அந்த கல்லூரியினுடைய மாணவர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து நடத்துறாங்க. அந்த பெற்றோர்கள் கேட்கிறாங்க, தனியார் கல்லூரிகளுக்கெல்லாம் போகணும்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும், எங்களால முடியுமா, இந்த கல்லூரி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ மக்களினுடைய எண்ணமும் பக்தர்கள், அதாவது அந்த கோயிலினுடைய பக்தர்கள் அவங்களுடைய எண்ணமும் ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கல்வி கொடுப்பது அப்படிங்கிறத இவர்களுடைய ஆன்மீக நம்பிக்கைப்படியே, கடவுள் நம்பிக்கைப்படியே புண்ணியம்னு கருதுறாங்க அவங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய காரியத்துக்கு இந்த பணத்தை செலவு செய்வது அப்படிங்கிறத எந்த பக்தர்களும் கேள்வி கேட்க போறது இல்ல, கேள்வி கேட்டதும் கிடையாது இங்க. ஆனா அதையெல்லாம் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னா அவர் எந்த அளவிற்கு பாஜக மிரட்டி உருட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அப்போ இன்னும் அடுத்தடுத்து தேர்தல் வரைக்குமே அவர் பேச போகிற எல்லா ஸ்கிரிப்டுமே பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரமாக அவர் செய்ய போவது கிடையாது. அவர் பாஜகவிற்கான தேர்தல் பிரச்சாரகராக, ஸ்டார் பேச்சாளராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சுருங்கி போய்விட்டார் அப்படிங்கிறதா நமக்கு இதுல இருந்து தெரியுது.